நமது சொந்தங்களே, இன்று அருமை தலைவர் நமக்கெல்லாம் எங்கெல்லாம் நமது, ஏன்னா பகுதி சமுதாயத்தில் இருந்துட்டு ஒரு சாதியை மட்டும் நின்று பேச முடியாது. ஏன்னா தலித் அமைப்புகள் வந்து எல்லாம் இருக்கிறாங்க. இந்த அமைப்பை பற்றி பேசினாங்கன்னா நம்ம வெற்றி என்பது ஒரு இதை நோக்கி போக முடியாது. அதனால அண்ணா சாத்தைராஜை பற்றி பேசணும்னா நம்மளுக்கு ஒரு வீரமான, ஒரு எழுச்சியான, ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனை நம்மளுக்கு வேணும். ஏன்னா நிறைய பேர் அரசியலில் வருவாங்க, வந்துட்டு வெற்றி என்ற ஒரு இலக்கோடு வருவாங்க. எப்படியாச்சும் எம்பி ஆகிடணும், எப்படியாச்சும் எம்எல்ஏ ஆகணும், எப்படியாச்சும் இப்போ மாவட்ட அலுவலர் இருக்கணும்னா மாவட்ட கவுன்சிலர் ஆகிடணும், அதான் ஆகிடணும், எம்எல்ஏ அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் சாத்தை_பாக்கியராஜ் அவர்கள் மட்டும்தான் இனமான நம்ம சமுதாயம்லாம் எங்கெங்க அடக்கப்பட்டு ஒடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எழுச்சி மிகு திருப்பி அடித்த முதல் நம்ம சமூகத்தோட போறாங்க. சும்மா சாதாரண விட்டுட்டு வந்துட மாட்டாங்க. நீங்க 80லாம் பார்த்தீங்கன்னா சாதி உலகத்தோட உச்சகட்டத்தில் இருந்துச்சு. அப்பயே வந்து நம்ம மக்களுக்கு ஒரு ஆணி வேறா இருந்தாரு. களத்துல போயிட்டு நின்று போராடிட்ட மகத்தான ஒரு போராளி. இன்னைக்கும் சொல்லணும்னா அது மாரி ஒரு போராளி யாருமே வந்திருக்க முடியாது. அவர் நிறைய நாள் சிறைக்கு கூட இருந்திருக்காங்க. நிறைய போலீசார பயங்கரமான அவருக்கு உடல்ல பாதிப்புலாம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அது மாரி தலைவர்கள்லாம் இந்த சீர்காழி மண்ணில் அண்ணா முத்துப்பிரதீபன் அண்ணா முதல்ல சொல்லும் பொழுது இது எப்படியாச்சும் நடத்திடணும்னு சொன்னார். அது மாதிரி அதுக்காக ஆரம்ப கட்டத்துல இருந்து நிறைய பேர் இதுக்கு உழைச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம அரசியல் என்பது யார் அரசு, சின்னோண்டு ஒரு பையன் அரசியலுக்கு வந்தாலும் அவன் வந்து என்ன பண்ணணும், அதிகாரத்தை நோக்கி தான் போகணும். ஆனால் அதிகாரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து முழுக்க முழுக்க நம்மள்கிட்ட தான் வரணும். இப்போ நிறைய பேர் பேசுனாங்க, பறையர்களுடைய அரசியல் பற்றி பேசுனாங்க. அடுத்தது வந்து திமுக பற்றி இதெல்லாம் இல்லைன்னு அப்படி பேசுனாங்க. திமுக ஒரு பொழுதும் ஒரு 5-6 மாவட்ட செயலாளர்லாம் கொடுக்காது. திமுக இருக்கிறது 78 மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதுல எத்தனை பேர் எஸ்சி? மிஞ்சி போனா CV Ganesan ஒருத்தர் இருக்கிறார், திட்டக்குடிக்காரர், அவர் மட்டும்தான். வேற அதுல போயிட்டு சமூக நீதி கட்சின்னு பேசுறதுக்கு எந்த விதமான அது பேசினாவது ஒரு அருவருப்பான விஷயம். எத்தனை பேர் பல்லர்ல திமுக மாவட்ட செயலர் இருக்கிறாங்க. சங்கரன் கோயில்ல பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் மட்டும்தான் இருக்கிறார். வேற யாரும் மாவட்ட செயலாளர் இல்லை. இங்க இருக்கிற இந்த குமராட்சி ஒன்றியத்துல அண்ணா முத்துப்பிரதீப அண்ணா வந்து அவரு கூட எழுத்தாளர் அருள்முத்துக்குமாரன் நினைக்கிறேன். அவர் போயிட்டு குமராட்சி ஒன்றியத்துல 5 ஒன்றியமா பிரிச்சு வச்சிருக்காங்க. பெரும்பான்மை மக்கள் பறையர் சாதிகள் அங்க இருக்கிறாங்க. ஒரு ஒன்றிய செயலாளர் கூட சொல்ல. அதெல்லாம் பாருங்க, நம்ம சமூகம் நின்று பேசிட்டு அது வந்து அதான் ஜனநாயகம் காக்கப்படுறது பேசுறது ரொம்ப அருவருப்பான விஷயம். அப்ப 80ல இருக்கும்போது சாத்தை பாக்கியராஜுடைய சிந்தனை என்ன இருந்துச்சுன்னா, நம்ம மக்கள் எங்க இருந்தாலும் ஒடுக்கப்பட்டாலும் அங்கெல்லாம் போயிட்டு ஆயத்தோட எழுதி போராடிட்டு இருந்தாரு. அவரா குடும்பத்தையே பயங்கரமான இழப்புக்கு எல்லாம் சந்திச்சு அதுக்கப்புறம் தான் மீண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இங்க சென்னை உயர்நீதிமன்றம் கொடுக்கல. அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் இந்த காவல்துறையால் ஏவப்பட்டது. இப்ப கூட நம்ம ஊர்ல வந்து என்ன பண்ண, நம்மளான ரவுடியா மாத்தி வச்சிருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த புள்ளி விவரத்தோட சொல்றேன். நம்ம சமுதாயத்துல வந்து உள்ளவங்க ஏகப்பட்ட பேர் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறாங்க. எதுக்குடா ரவுடி லிஸ்ட்ல? கொள்ளலாம் பண்ணல, கொள்ளடிக்கல, எவ்வளவு சொத்தையும் திருடல, எதுவுமே ஒண்ணும் பண்ணல. மக்களுக்காக போயிட்டு போராடினா. எதுக்கு போராடினா? நிலம் இல்லைன்னு போராடி இருக்கான், பட்டா இல்லைன்னு போராடி இருக்கான், குடிக்க தண்ணி இல்லைன்னு போராடி இருக்கான். அவங்க எல்லாம் வழக்கு போட்டு குண்டா சாதுன்னு போட்டு உள்ள வச்சிருக்கணும். இப்ப வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, இதுக்கு இந்த நிலை இல்லை அது இல்லை இது இல்லைன்னு போராடுறதே கிடையாது. இப்பெல்லாம் மேக்சிமம் அது மாதிரி போராட்டமே கிடையாது. இப்ப போயிட்டு போராடினா நம்மளுக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. எல்லாரும் கூப்பிடுவாங்க, நிலம் இல்லை அது இல்லை, நம்ம ஏன் நிலத்துக்காக போறோம், நம்மள்ட்ட தான் 12 லட்சம் ஏக்கர் பஞ்சம் நிலம்னு ஒரு நிலைமை, பெரிய பெரிய நிலம் ஜமீன்தாரர்கள் நம்ம தான். அது யாரும் உள்வாங்க இல்லை. நம்ம உள்வாங்காம இருக்கிறதாலதான் இதை வரைக்கும் நம்ம நிலத்துக்காக பட்டாவுக்காக போராடிட்டு இருக்கோம். இதே சீர்காழி பெரிய கோயில்ல இருக்கு, எவ்வளவு பஞ்சம் நிலம் இருக்கு, எல்லாம் பட்டா போட்டது, எல்லாம் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பஞ்சம் நிலத்தை மாற்று சாதகனாக நகரா போட்டு வித்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கு வர்றதுக்கு இங்க நாதியே கிடையாது. அப்படியே கேட்டா கூட நம்ம மேல திருப்பி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க தேவையில்லாம போராடுறாங்க, அது பண்றாங்க இது பண்றாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க. இதே வந்து நீங்க பேசுறீங்க, வன்னியர்களை பத்தி ஏதோ ஒருத்தவங்க பேசுனாங்க, அவங்க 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 சங்கத்துக்கோ அவங்களுடைய நிலத்துக்கோ ஒரு ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா அவங்க சும்மா விட்டுருவாங்களா? ஒரு ஏக்கர் நிலம் வன்னியர்கள்ட்ட யாராச்சும் ஒரு நிலத்தை நம்ம ஆளு பிடிக்க வச்சுருந்தா விட்டுருவாங்களா? ஆனா நம்ம விட்டு 12 லட்சம் பஞ்சம் ஏக்கரை இந்த திராவிட கட்சிகள் தான், அதிமுக திமுக தான் இதெல்லாம் பட்டா போட்டு வித்துது. இதெல்லாம் யாரும் கேட்கல. அது மாரி சாத்தை_பாக்கியராஜ் போன்ற ஒரு நபர்கள் சட்டமன்றத்துக்கு நம்மளாம் அனுப்பிச்சு விட்டுருந்தாலோ நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தாலோ கண்டிப்பா கேட்டிருப்பாரு. ஏன்னா அவர் வந்து தூய்மையான அரசியல்வாதி. வெற்றி பெறணும்னு போயிட்டு களத்துல நிக்கல. வெற்றி பெறணும்னு களத்துல போயிட்டு நின்று இருந்தாருன்னா அவர் பறையருடைய அரசியலை பேசியிருக்க முடியாது. வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நிக்கணும்னு நினைச்சேன்னா, ஆனா அவர் வந்து தூய்மையான அரசியல மக்களோட களத்தில் நிக்க முடியாது. 10ஓட 11 ஆளா போயிட்டு நிக்கணும். ஏன்னா வாக்கு என்பது வேறு, வாக்கு அரசியல் என்பது வேறு. களத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்பது என்பது வேறு. அவரை போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அங்கெல்லாம் ஊட்டி பக்கம், கோயம்புத்தூர் பக்கம்லாம் பெரிய பெரிய சவுத்துல நீலப்புலி சாத்தை_பாக்கியராஜ் அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு 2000 இருக்கும். நாங்கெல்லாம் டூர் போகும்போது பார்த்து யார் அந்த சாத்தை பாக்கியராஜ்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய ஜாம்பவான் தமிழ்நாட்டில். அதாவது இங்கெல்லாம் நம்ம படர்ந்து அடர்ந்து இருக்கிறோம். எதுக்கு இங்க சாத்தை_பாக்கியராஜ் பேசுறது அவசியம் என்ன? அங்கெல்லாம் போனா ரொம்ப கம்மி, 5% 10% இருப்பாங்க. புதுக்கோட்டையில தொடர்ந்து வன்கொடுமை நிகழ்வெல்லாம் நடந்துட்டே இருக்கும். அது புதுக்கோட்டை வந்து வன்கொடுமை மாவட்டமா அறிவிச்சிடலாம். ஆனா இந்த திமுக அரசு அறிவிக்கலாம், அதுல எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்கல. ஏன்னா அங்க மைனாரிட்டி சமூகமா இருக்கும், இங்கதான் மெஜாரிட்டி. வட தமிழகம் முழுவதும் நம்ம எப்படி இருக்கோம்? மெஜாரிட்டியா இருக்கிறோம்னா அரசியல்ல கட்டுப்பட்டு இருக்கல. நம்ம ஒரு சின்ன ஒன்று நிகழ்வுக்காக இங்க நம்ம கூடி இருக்கிறோம். இதே அரசியல்ல கட்டுப்பட்டு திமுக காரன் நம்மள்ட்ட வந்து சீட்டு கேட்பான், எனக்கு 5 சீட்டு கொடுங்கன்னு கேட்பான். மிகப்பெரிய பரந்த சமுதாயத்தமா வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு அவன்கிட்ட பிச்சை கேட்டுட்டு உட்காந்துருக்கோம். இப்ப 7833 கோடி அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு திருப்பி அடிச்சிருக்கு, அடிச்சு வேற திட்டத்துக்கு வாங்கியிருக்கு. ஏன் நம்மள வந்து திமுக யாரும் இல்லையாங்க? அவங்களுக்கு வந்து அந்த சிறப்பு உட்கூறு நிதியெல்லாம் பிரிச்சு கொடுக்கறது. எவ்வளவு பேர் திமுகவுல இருந்து என்னோட தாத்தா வந்து திமுக, என் அப்பா திமுக, நான் திமுகன்னு சொல்றாங்க. அவங்களுக்குலாம் அந்த சிறப்பு உட்கூறு நிதி 7833 கோடியை இதே மாற்று இதே ஒரு சாதிக்காரவனுக்கு அந்த திட்டத்து மூலமா வந்திருந்தா ஒரு ரூபா திருடினா கூட விட மாட்டான். நம்மள்ட்ட வந்து அப்படியே பகல் கொள்ளை அடிக்கிறதுலாம் அது இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இப்ப தூய்மை பணியாளர்கள் போராட்டம் இருக்காங்கல்ல, நம்மளாம் என்ன பண்ண நினைப்போம்? காசு உத்தியமாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியம் வேணும்னு கேட்போம். அவன் என்ன போராடுறதுல என்ன தப்பு இருக்கு? கவர்மெண்ட் வேலை வேணும்னு சொல்லிட்டு போராடுறான். அது ஏன் வாங்கி கொடுக்க முடியல நம்மளால? எதுக்கு வாங்கி கொடுக்க முடியல? சரி ரைட்டு, தூய்மை பணியாளர்கள் வந்து அது இழிவான வேலை விட்டுருங்க. சரி இந்த பணி இதோட விட்டுருங்க. நம்மளுக்கு ஒண்ணு எஸ்சிஎஸ்டி தேசிய எஸ்சிஎஸ்டி ஆணையம் இருக்கு. அந்த எஸ்சிஎஸ்டி ஆணையம் இப்ப விவோ ஆபீஸ்ல இருக்கு. எங்கெங்க பின்னாடி பணி இருக்கோ அந்த பணியிடெல்லாம் போடணும். எப்படி போடணும்? எங்கெங்கெல்லாம் குரூப் சி பணியிடங்கள் இருக்கோ போடணும். கிட்டத்தட்ட 50,000 பணியிடங்கள் இருக்கிறது. 50,000 பணியிடங்கள் நல்ல பணியிடங்கள் ஈக்குவல் டு குரூப் 4 தானே, விவோ ஈக்குவல் டு விவோ கேட்டகரியில் உள்ள பணியிடங்கள். அதை வாங்கி இந்த திமுக அரசு ஏன் போட மாட்டேங்குது? ஏன் நம்ம யாரும் கேட்க மாட்டேங்கிறோம்? நம்மளுக்குன்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சிறப்பான சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்கி விட்டு போயிருக்காரு. நீங்க போயிட்டு சட்டத்திட்டத்தெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுல வந்து நம்ம எத்தனை சதவீதம் இருக்கிறோம் அத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும். இப்ப வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய 26% இடஒதுக்கீடு வச்சிருக்கோம். ஏறக்குறைய 26% வந்து எஸ்சி மக்கள் இருக்காங்க. நம்மள்ட்ட வந்து இடஒதுக்கீடு எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு? 18% இருக்கு. ஆனா ஆர்டிகல் 340 என்ன சொல்லுது? எத்தனை சதவீதம் மக்கள் இருக்காங்களோ அத்தனை சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும். அந்த இடஒதுக்கீடு வந்து சமூக நீதி அரசா இருக்கிற இந்த திமுக அரசுலாம் வாங்கி கொடுத்தனா இல்லை. அதிமுக எப்போதுமே சமூக நீதி அரசுலாம் கிடையாது. அதிமுகவோட வரலாறு நம்ம சொன்னோம்னா யூடிஆர் பட்டான்னு ஒரு பட்டா இருக்கும். நம்ம பஞ்சம் நிலத்துல இங்க யாராச்சும் தாஸ் சார் இருப்பாங்க, நம்ம இதுல தாஸ் சார் இருப்பாங்க, ஆர்டிஓ இருப்பாங்க, இதெல்லாம் இருப்பாங்க, கேட்டா தெரியாது. யூடிஆர் பட்டாலாம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல பட்டா போட்டு நம்மளோட நிலத்தெல்லாம் வித்துதே அவங்க தான். அதனால அவங்க ஏடிஎம்கே எல்லாம் பேச முடியாது. ஏன்னா சமூக நீதி கட்சின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு மாயை உருவாக்கியிருக்காங்க. அந்த மாயெல்லாம் உடைத்து எறியணும். அண்ணா சாத்தை_பாக்கியராஜ் இருக்காங்கன்னா அரசியல் நோக்கத்துக்கு ஒரு பொழுதும் அவர் வந்து போகல, நம்ம வெற்றி பெறணும் அப்படிலாம் போகல. எங்கெல்லாம் இனமான நம்ம சகோதரர்கள் துன்பப்படுகிறார்களோ துயரப்படுகிறார்களோ அங்கெல்லாம் போயிட்டு நைட்டு எத்தனை மணி ஆனாலும் சரிதான், கார் எடுத்துக்கிட்டு 2 பேரும் எடுத்துக்கிட்டு அந்த பாட்டுக்கு போயிடுவாரு. வேற எந்த தலைவரும் அது மாதிரி போனதா சரித்திரமே கிடையாது. அது மாரி மகத்தான தலைவருக்கு இந்த நாள்ல நினைவஞ்சலி செலுத்தி எனது சார்பாகவும் எனது கட்சியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்பாட்டாளருக்கு ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.